பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. அது என்ன?
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் எங்களுக்கு தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கிறோம். நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது நாங்கள் பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு அளிக்க இருக்கிறோம். சிறுகதைகள், முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருப்போம்.
பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை.
இன்று என்ன பார்க்க போகிறோம்? ஒரு வசனம். என்ன அது? பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரன் என்று ஒரு பழமொழி.
அது என்ன?
இதன் அர்த்தம் என்ன? இதுக்கு விளக்கம் தெரியுமா உங்களுக்கு? நடிகர் வடிவேலு அவர்கள் நடித்த ஒரு படத்தின் இம்சை அரசன் இருபத்தி மூணாம் படத்தில் வரும் வசனம் இது. பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. இது சாதாரணமாக வரும் உளறலோ பிதற்றலோ அல்ல. இதற்கு பின்னணியில் நிச்சயமாக ஒன்று உள்ளது. பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. பன்றி என்பது என்ன? நமது புராணத்தில் இது வராக அவதாரம். பூமியை இரண்யாட்சர ராட்சசர்களிடமிருந்து காப்பாற்ற விஷ்ணுவின் மூணாவது அவதாரம். இந்த வராக அவதாரம் திருமாலின் அவதாரம். திருமலையில் தெப்பக்குளத்துக்கு அருகில் வராக சுவாமி கோயில் அமைந்துள்ளது. வெங்கடேச பெருமாள் திருமலைக்கு வரும்போது வராக பெருமாள் சுவாமி வெங்கடாச்சலபதிக்கு இங்கு இடம் கொடுத்ததாக ஐதீகம். வெங்கடாச்சலபதி தன் திருமணத்திற்கு குபேரன் என்ற குலசேகரனிடம் கடன் வாங்கினார். அதன் அடைப்பதற்கு வழி சொல்லி திருமலையில் இடம் கொடுத்தாராம் வராக பெருமாள். திருமலையில் நின்று மக்களுக்கு அருள் புரிந்து வருமானம் ஈட்டி குலசேகரன் என்ற குபேரனின் கடனை தீர்த்து வருகிறாராம் பெருமாள். அதனாலே பன்றி அவதாரத்திற்கு நன்றி சொல்லி வேங்கடமலையில் நின்று குலசேகரனான குபேரனை வென்ற பெருமாளின் கதை இது. பூமி தேவியை அபகரித்து கடலுக்கடியில் கொண்டு சென்ற இரண்யன் தம்பி இரண்யாட்சசன் என்ற அசுரனிடமிருந்து பூமி பிராட்டியை காக்க வராக அவதாரம் எடுத்த பகவான் மகாவிஷ்ணு ஏழு மலைகள் மீது வராக சுவாமி புஷ்கரின் அருகில் கோயில் கொண்டார். வடக்கு கரையில் சீனிவாச பெருமாள் வரகா பெருமாளிடம் வராக பெருமாளிடம் கேட்கிறார், இம்மலையில் உம்மை காணும் பாக்கியம் பெற்றேன், இங்கே நான் வசிக்க வேண்டும் என்று ஆசை உள்ளது. கலியுகம் முடியும் வரையில் எனக்கு இங்கு வசிக்க இடம் அளிக்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார். அதற்கு அவர், என்னிடமிருந்து எதை கொடுத்து இந்த இடத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்று கேட்க, இங்கு வரும் எல் பக்தர்கள் எனக்கு முன்பே உம்மையே வணங்குவர் என்றார். வராக பெருமாளும் சீனிவாசனுக்கு இந்த சரத்தை கொடுத்தார். இன்றும் வராக சுவாமியை வணங்கிவிட்டே மலையப்பனை வணங்க வேண்டும் என்பது அப்பொழுதுதான் இந்த திருமலை யாத்திரை பூரணத்துவம் பெறும் என்பதும் முக்கியமான ஒரு ஐதீகம். வராக சுவாமியை வணங்குவதனால் பூமி முதலான பிரச்சனைகள் நீங்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமும், பூமிப்பட்ட பிரச்சனைகள், வீடு வாங்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருப்பவர்கள் இந்த வராக சுவாமியை மனதார வேண்டிக் கொண்டால் அவர்கள் வாழ்வில் வெற்றி அடைவார்கள். வாழ்வில் வேண்டியதை அவர்கள் அடைவார்கள் என்பது நிச்சயம். என்ன நண்பர்களே, திருப்பதி கிளம்பிட்டீங்களா வராக சுவாமி பார்க்கறதுக்கு? வாழ்க வளமுடன்.
வெங்கடா.